இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது அதிகாரம் 13வது ஸ்லோகத்தில் ஒரு சூத்ரன் சூத்ர பெண்ணையே மணக்க வேண்டும், ஒரு வைசியன் தன்னுடைய இனத்திலும் சூத்ர பெண்ணையும் மணக்கலாம், ஒரு சத்திரியன் தன்னுடைய இனத்திலும் ஒரு சூத்ர வைசிய பெண்ணையும் மணக்கலாம். அதே போல் ஒரு பிராமணன் தன்னுடைய இனத்தையும் மேற்கூறிய மூன்று சாதிகள் பெண்களையும் அவன் மணக்கலாம் என்று கூறுகின்றது. வணக்கம், Thamizhum Dravidamum மீண்டும் உங்களை வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் சாதியத்தை குறித்து மனுதர்மம் அல்லது manusmriti யின் மூன்றாவது அதிகாரம் என்ன கூறுகின்றது என்பதை நாம் விரிவாக பார்க்க போகின்றோம். இந்த மூன்றாம் அதிகாரத்தில் யாகங்களை குறித்தும் திருமணத்தை குறித்தும் கூறப்பட்டிருக்கின்றது. மூன்றாம் அதிகாரத்திற்கு நாம் செல்வோமா? மூன்றாவது அதிகாரம் 12வது ஸ்லோகத்தில் என்ன கூறியிருக்கிறது என்றால், முதல் திருமணமானது ஈக்குவல் காஸ்ட், அதாவது தன்னுடைய ஜாதிகளையே செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றது. இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது அதிகாரம் 13வது ஸ்லோகத்தில் ஒரு சூத்ரன் சூத்ர பெண்ணையே மணக்க வேண்டும், ஒரு வைசியன் தன்னுடைய இனத்திலும் சூத்ர பெண்ணையும் மணக்கலாம், ஒரு சத்திரியன் தன்னுடைய இனத்திலும் ஒரு சூத்ர வைசிய பெண்ணையும் மணக்கலாம். அதே போல் ஒரு பிராமணன் தன்னுடைய இனத்தையும் மேற்கூறிய மூன்று சாதிகள் பெண்களையும் அவன் மணக்கலாம் என்று கூறுகின்றது. இந்த மூன்றாம் அதிகாரத்தில் 8 வகையான திருமண சடங்குகள் குறிக்கப்பட்டிருக்கின்றன. அவையாவன: முதலாவது பிரம்மா திருமணம், இரண்டாவது தெய்வா திருமணம், மூன்றாவது அர்ஷா திருமணம், நான்காவது பிரகபத்தியா திருமணம், ஐந்தாவது அசுரா திருமணம், ஆறாவது கந்தர்வ திருமணம், ஏழாவது ராட்சச திருமணம், எட்டாவது பிசாச திருமணம். இந்த திருமணங்கள் மூன்றாவது அதிகாரம் 27வது ஸ்லோகம் முதல் மூன்றாவது அதிகாரம் 34வது ஸ்லோகம் முதல் விவரிக்கப்பட்டுள்ளன. முதலாவதாக மூன்றாவது அதிகாரம் 27வது ஸ்லோகத்தில் ஒரு தகப்பன் தன்னுடைய கன்னி பெண்ணிற்கு விலை அதிகமான நல்ல உடைகளை உடுத்தி நல்ல நகைகளால் அலங்கரித்து வேதங்களை கற்ற ஒரு பிராமணனுக்கு அந்த பெண்ணை மணமுடித்து கொடுப்பது, இதுவே பிரம்மா திருமண முறம் அல்லது பிரம்மா ரைட்ஸ் என்று கூறப்படுகின்றது. இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது அதிகாரம் 28வது ஸ்லோகத்தில் ஒரு தகப்பன் தன்னுடைய கன்னி பெண்ணை நல்ல நகைகளோடு அலங்கரித்து தன் வீட்டுக்கு யாகத்திற்கு வரும் பிரீஸ்ட் அல்லது புரோகிதனுக்கு கொடுப்பதே இந்த தெய்வா திருமணம். அந்த புரோகிதனை தன்னுடைய தகப்பனை அழைத்து வர வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது அதிகாரம் 29வது ஸ்லோகத்தில் ஒரு மணமகன் தன்னுடைய பிரைடுக்கு, அதாவது மணப்பெண்ணுக்காக தகப்பனிடம் ஒரு மாடும் ஒரு காளையும் அல்லது 2 ஜோடி மாடும் 2 ஜோடி பசு மாடும் 2 ஜோடி காளைகளையும் கொடுத்து செய்து கொள்ளும் அந்த திருமணத்திற்கு அர்ஷா திருமணம் என்று கூறப்படுகின்றது. அதற்கு பின்பு 3வது அதிகாரம் 30வது ஸ்லோகத்தில் அந்த கன்னிப்பெண்ணின் தகப்பனானவர் அந்த கணவனை மனைவி நினைத்து அவர்களை பார்த்து போய் உங்கள் கடமைகளை செய்யுங்கள் என்று அனுப்பி வைப்பதே இந்த பிரகபத்தியா திருமணம். ஐந்தாவது திருமணம் அசுரா திருமணம். அதாவது 3வது அதிகாரம் 31வது ஸ்லோகத்தில் ஒரு மணமகன் தனக்கு பிடித்த ஒரு மணப்பெண்ணுக்காக மிக அதிகமான பணத்தையும் செல்வத்தையும் கொடுத்து, அல்லது தன்னால் எந்த அதிகமான செல்வத்தையும் பணத்தையும் கொடுத்து அவள் சம்மதத்தோடு அவருடைய தகப்பனுக்கும் உற்றார்களுக்கும் கொடுத்து அந்த பெண்ணிற்கும் கொடுத்து அவளை திருமணம் செய்து கொள்வது என்பது அசுரா திருமணம். இதில் ஆறாவது திருமண முறை கந்தர்வா திருமணம். அதாவது 3வது அதிகாரம் 32வது ஸ்லோகத்தில் இதை பற்றி கூறப்பட்டிருக்கின்றது. இந்த கந்தர்வ திருமண முறையில் ஒரு கன்னி பெண்ணும் ஒருவனும் திருமணத்திற்கு முன்பே இணைவது கந்தர்வ திருமண முறை என்று கூறப்பட்டிருக்கின்றது. இதன் உள்நோக்கம் செக்ஷுவல் டிசையர் என்று கூறப்படுகிறது, அதாவது அவர்களுடைய காம இச்சை என்று கூறப்பட்டிருக்கின்றது. இதற்கு அடுத்தபடியாக 3வது அதிகாரம் 33வது ஸ்லோகத்தில் ராட்சச திருமண முறையை பற்றி கூறப்பட்டிருக்கின்றது. ஒரு பெண்ணை அவள் வீட்டுக்குள் சென்று கவர்ந்து அவள் கத்தி கூப்பாடு போட்டும் அதை கருத்தில் கொள்ளாமல் அவளுடைய உற்றார் உறவினரெல்லாம் கொன்று அவளை வீட்டை உடைத்து தூக்கி செல்வதே இந்த ராட்சச திருமண முறை. அதாவது 3வது அதிகாரம் 34வது ஸ்லோகத்தில் பைசாச திருமண முறையை பற்றி கூறப்பட்டிருக்கின்றது. ஒரு வீட்டிற்குள் களவாக சென்று தூங்கிக் கொண்டிருக்கும் ஒரு பெண்ணையோ அல்லது போதையினால் இன்டாக்சிகேட்டட் என்று கூறப்பட்டிருக்கிற போதையினாலோ வேறொரு காரணத்தினாலோ சுய நினைவின்றிருக்கின்ற ஒரு பெண்ணையோ, டிசார்டர்ட் இன் இன்டலெக்ட் அதாவது புத்தியில் வேதடித்த ஒரு பெண்ணையோ தூக்கி கொண்டு செல்கின்ற முறை இந்த பைசாச திருமண முறை என்று கூறப்பட்டிருக்கின்றது. இதுவே இந்த 8 திருமண முறைகளுக்கான விளக்கங்களாக நமக்கு இந்த 3வது அதிகாரம் கூறுகின்றது. இதில் பிராமணர்கள் முதல் 6 திருமண முறை மூலமாகவும் திருமணம் செய்து கொள்ளலாம். சத்திரியர்கள் கடைசி நான்கு திருமண முறை, அதாவது அசுரா, கந்தர்வா, ராட்சசா, பைசாசா, இந்த 4 முறைகளும் சத்திரியர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். வைசியர்களும் சூதர்களும் கடைசி 4 முறையில் திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனால் ராட்சச முறையில் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. இதுவே திருமணம் குறித்து இந்த அதிகாரத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. இனி தொடர்ந்து வரும் பதிவுகளில் திருமணம் குறித்தும் சடங்குகள் குறித்தும் திருமணத்திலிருந்து பிறக்கும் குழந்தைகளை குறித்தும் இந்த அதிகாரம் என்ன கூறுகின்றது என்பதை நாம் விரிவாக பார்ப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.